Hello everyone, welcome Level2 clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் புதிய ration அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட்டை தமிழக அரசு தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் ration card அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ration அட்டை சார்ந்து தான் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ration அட்டைக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க. கடந்த 1.5 வருஷத்துக்குமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ration அட்டைக்கு விண்ணப்பிச்சவர்களுக்கு இது வரைக்கும் அந்த புது ration card அப்படிங்கிறது ஒன்றும் கிடைக்கவே இல்லை. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ration card ரீப்ரிண்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்களோட கார்டு வந்து தொலைஞ்சிருக்கலாம் அல்லது ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க வந்து ரீப்ரிண்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இது வரைக்கும் ஒரு 1.5 வருஷமாக அவங்களுக்கும் வந்து அந்த கார்டு அப்படிங்கிறது வீட்டுக்கு ரிசீவ் ஆகாமல் இருந்தது. ஸோ இது எல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் காரணமாக கடந்த 1.5 வருஷத்துக்கு மேலே வந்து இதை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதாவது ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. யாருக்குமே வந்து புதிய ration அட்டை அப்படிங்கிறது கொடுக்காமயே இருந்தாங்க. ஸோ இப்படி இருந்த நிலையில் மக்களவை தேர்தல் காரணமாக இந்த பணியை அப்படியே உடனே ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க தமிழக அரசுலேருந்து. ஸோ இப்போ வரைக்கும் அது ஸ்டாப்பில் தான் இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. என்னென்னா, மக்களவை தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ration card வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாகவும் அதற்கான பணியை தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் விண்ணப்பம் செய்து காத்திருக்கும் 2.24 லட்சம் குடும்பங்களுக்கும் ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்து வருவதற்கு புதிய ration card தங்கு தடையின்றி கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது ஜூன் மாதம் முதல் இதற்கான ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் மாதத்திலிருந்து அட்டைகள்லாம், அதாவது குடும்ப அட்டைகளுக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க, புதிய குடும்ப அட்டை அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான பணிகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருந்து, அதாவது மே மாதம் முதல்ல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.24 லட்சம் பேருக்கு வந்து ration card, அதாவது புதிதாக அப்ளை பண்ண ration card இது வரைக்கும் கிடைக்கல. 2.24 லட்சம் புதிய கார்டுகள் வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா தொலைந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது திருத்தம் செய்தவங்க அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கார்டு வந்து அச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே இப்போது மே மாதத்துலேருந்து நடக்குது. அது போக ஜூன் மாதத்துலேருந்து அவங்களுக்கு வந்து தபால் மூலமாக அவங்க வீட்டுக்கே கொடுத்த அட்ரஸ்க்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கார்டு, அதாவது ration card, புதிய கார்டு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீப்ரிண்ட்டும் நிறைய கொடுத்துருக்கிறதுனால, ஏன்னா ஆன்லைன் மூலமாகவே வந்து இந்த ரீப்ரிண்ட் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் ஸோ சமீப காலமாக இருந்துகிட்ருக்கு. ஒரு 50 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே புது கார்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி கார்டு இருக்கும், அதில் குழந்தைங்க பேர், பெரியவங்க பேர்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம். சப்போஸ் நீங்கள் புதுசாக வந்து யாராவது பேர் ஆட் பண்ணியிருக்கலாம். அப்படி ஆட் பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் வந்து பழைய கார்டில் இருக்காது. அதனால் புது கார்டு வேணும் அப்படிங்கிறவங்க ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அதுக்கான வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு ப்ளஸ் கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா செலவு பண்ணி ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி முறையில் விண்ணப்பிச்சவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கார்டு ஜூன் மாதத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனால் எந்த ஒரு ப்ராசஸுமே அடுத்தடுத்த லெவல் போயிருக்காது. ஸோ விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு தான் வந்திருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து ப்ராசஸ் ஆச்சா இல்லையா, அப்ரூவல் கொடுத்தாங்களா இல்லையா, கார்டு அச்சிடும் நிலையில் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஸோ எல்லா ப்ராசஸுமே இப்போ மே ஃபஸ்ட் வீக்லேருந்தே அப்ரூவல் ப்ராசஸ்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட தகுதிகள்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அப்ரூவல் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராசஸுமே இப்போ இருந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புது கார்டுக்கு விண்ணப்பிச்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி ரீப்ரிண்ட் கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே ஜூன் மாதத்துலேருந்து கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.